என் அன்பு குழந்தையே, நீ அதீதமாக விரும்பும் ஒன்றிற்கு சோதனைக்கு மேல் சோதனை என்று வந்து கொண்டே இருக்கின்றதா? அது உன்னுடைய கையில் சேரும் நேரம் எல்லாம் தட்டி போய் விடுகின்றதா? இந்த முறை தடைகள் எல்லாம் விலகிவிடும், நிச்சயம் இந்த முறை நம் கைகளில் சேர்ந்துவிடும் என்று நீ நம்பிக்கையோடு நினைக்கும் காலகட்டத்தில், நம்பிக்கையோடே எல்லா சூழ்நிலைகளும் மாறி வரும் காலகட்டத்திலும் திடீரென அவை உன்னுடைய கைகளிலிருந்து நழுவி விடுகின்றதா? இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குழப்பத்தை முழுமையாக தீர்ப்பதற்காகவே உன்னுடைய அப்பா நான் இன்று வந்துள்ளேன். இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாகவும் கவனத்துடனும் கேள். நீ என்னை முதன் முறையாக நாடி வரும் போதிலிருந்தே எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக நடப்பதைப் போன்று மகிழ்ச்சியுற்றாய். கொஞ்சம் கொஞ்சமாக என் மீதான நம்பிக்கை அதிகரித்து நாளடைவில் என்னை நீ சரணாகதி அடைந்தும் விட்டாய். ஆனால் சரணாகதி அடைந்த பின் என்ன நடக்கும் என்பதை சொல்கின்றேன் கேள். என்னை நீ சரணாகதி அடைந்த பின்பே உனக்கான சோதனைகள் ஆரம்பித்து விட்டதாக நீ நினைக்கின்றாய். உண்மைதான் மகளே, சோதனைகள் என்றே அதை நீ வைத்துக்கொள். நீ எதை அதிகமாக விரும்புகின்றாயோ அதற்குத்தான் முதல் சோதனைகள் வரும். உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றிற்கே சோதனைகளை நான் தருவேன். என்ன பெருமாளே இவ்வாறு கூறுகின்றீர்கள் என்று மீண்டும் குழம்பிக் கொள்ளாதே. தெளிவாக கூறுகின்றேன், பொறுமையாக கேள். பால் இருக்கின்றதல்லவா, அந்த பாலுக்கு கஷ்டம் கொடுத்தால் அது தயிராகின்றது. அந்த தயிரை கடைந்து எடுத்தால் வெண்ணையாகின்றது. அந்த வெண்ணையை நெருப்பிலிட்டு உருக்கினால் அது நெய்யாகின்றது. பாலை விட தயிர் உயர்ந்தது, தயிரை விட வெண்ணெய் உயர்ந்தது, அந்த வெண்ணெயை விட நெய் உயர்ந்தது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அதிகமாக கஷ்டங்களும் சங்கடங்களும் சோதனைகளும் வந்தாலும் கூட எந்த மனிதருடைய நிறமும் மாறாமல் சமூகத்தில் அவருடைய மதிப்பு அதிகரிக்கின்றது. பால் என்பது ஒரு நாளைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், பின்பு அது கெட்டு போய்விடும். பாலில் ஒரு சொட்டு மோர் விடும்போது அது தயிராகின்றது. அது இன்னும் 2 நாட்களுக்கு மேல் கெடாமல் இருக்கும். தயிரை கடைந்து எடுக்கும் வெண்ணெய் என்பது இன்னும் 3 நாட்களுக்கு மேல் அப்படியே இருக்கும். பின்பு வெண்ணெயை கொதிக்க வைத்து எடுக்கும் நெய்யானது ஒருபோதும் வீணாகுவதில்லை. அதிக காலங்களுக்கு நாம் சேர்த்து வைத்துக் கொள்ள முடியும். ஒரே நாளில் கெட்டுப்போகும் பாலுக்குள் ஒருபோதும் கெட்டுப்போகாத நெய் ஒளிந்திருக்கின்றது. நான் உன்னிடம் சேர்க்க விரும்பும் கருத்தை புரிந்து கொண்டாயா? நீ உன்னுடைய வாழ்க்கையில் விரும்பும் ஒன்றை நிரந்தரமாக நீண்ட நாளுக்கு உன்னுடன் நிலையாக இருக்கும்படியாக செய்து அதை உன்னிடமே கொடுக்க விரும்புகின்றேன். நீ விரும்பிய ஒன்றை நிரந்தரமாக்குவதற்காகத்தான் இத்தனை சோதனைகளையும் நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். சோதனைகள், தடைகள், தடங்கல்கள் என்று எதுவுமே இல்லாமல் நீ விரும்பியதை விரும்பியவுடன் பெற்றுக்கொண்டால் அது நிலைத்திருக்காது மகளே. இத்தனை சோதனைகளையும் கடந்து பெறும் அது நிரந்தரமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக அதிகமாக விரும்பிய ஒன்றிற்கு சோதனைகள் வந்து கொண்டிருந்தால் அது உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள். அது உன்னிடம் நிலையாகவும் நிலைத்து நிற்கும் என்பதையும் உணர்ந்து கொள். நிச்சயம் நீ விரும்பியதை நான் உனக்கு ஆசீர்வதித்துக் கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போது நான் கூறுவதை கண்களை மூடி அமைதியான மனதோடு முழுமையாக கேள். அதன் பிறகு அமைதியான மனதோடு நிம்மதியாக உறங்கச் செல். நாளை நடக்கப் போவதை சந்தோஷமாக வேடிக்கை பார். என் தங்கமே, இப்போது நீ நிறைய மனக்கஷ்டத்தில் இருக்கின்றாய். இன்று நான் உன்னிடம் பல விஷயங்களை கூற வேண்டும். பல விஷயங்களை புரிய வைப்பதற்காகவே ஆவலுடன் உன்னுடைய அப்பா நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். இப்பொழுது நான் கூறும் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கேள். இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்வில் அடிக்கடி நடந்து கொண்டிருப்பவை. நீ தெரிந்தோ தெரியாமலோ இந்த சூழ்நிலையை அனைத்தையும் கடந்து கொண்டுதான் இருக்கின்றாய். இப்பொழுது நான் கூறுவதை சற்று பொறுமையாக கேள். இப்பொழுது உன்னுடைய வாழ்வில் நீ செய்து கொண்டிருக்கும் தவறுகளையும் அதை திருத்திக் கொள்ளும் முறையையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இப்பொழுது கூறும் வார்த்தைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியான மனநிலையையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் நிச்சயமாக பெறுவாய். நீ எத்தனை நேர்த்தியாக ஒரு செயலை செய்தாலும் கூட, எவ்வளவு பாடுபட்டு ஒரு முயற்சியையும் செயலையும் செய்தாலும் கூட, வாழ்த்த மனமில்லாதவர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களை பற்றி துளி கூட கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் குறை கூறுவதற்கு ஒரு சில கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதனை பற்றி கவலைப்படாதே. உன்னுடைய செயல்களையும் அதில் உள்ள நேர்மையையும் நேர்த்தியையும் அழகாக கணக்கிட்டு வைத்திருப்பவன் நான். நீ செய்யும் பணிகளுக்கான ஊதியத்தை தப்பாமல் தருபவன் நான். உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு.
ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். இங்கு ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், தனித்தனி பிறவிகள், தனித்தனி ஆன்மாக்கள். அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், தனித்தனியான குணங்களும் இருக்கும். அதன்படித்தான் அவர்களுடைய பயணங்களும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகளை நீ வாங்கிக் கொள்ளாதே. குழந்தையே, ஏன் உன்னுடைய வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாக மாற்றி வைத்திருக்கின்றாய்? ஏக்கங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழுத்தும் அளவிற்கு ஏன் அதை வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? யாரும் இல்லை என்று ஒரு சமயம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அதே சமயம் உன்னுடைய மனமானது அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் எந்த திறமையில்லை. நீ என்னுடைய அழகான, அறிவான, அமைதியான, பண்பான என் செல்லப்பிள்ளை. யாரையும் தேடிச் சென்று கையேந்தி நிற்கும் நிலை என் செல்லப்பிள்ளைக்கு இல்லை. நீ எதற்காக அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றாய்? எல்லோர் முன்னிலையிலும் உன்னையும் உன் அன்பையும் அலட்சியப்படுத்தியவர்களுக்காகவா இவ்வளவு ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய ஏக்கங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதை நீ அறிந்த பின்னரும் அவர்களுடைய அன்பிற்காக நீ ஏங்கி நிற்பதைக் கண்டு என்னுடைய மனம் தவித்துக் கொண்டிருக்கின்றது. எது உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரம் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஒரு சில நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டினேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய கண் முன்னால் போலியான அன்பு கொண்டவர்களை நான் காட்டப் போகின்றேன். ஒரு நாள் அவர்கள் நிச்சயமாக உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி நிற்கப் போகின்றார்கள். அது நடக்கத்தான் போகின்றது. உன்னுடைய அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கும் நிலை கூடிய விரைவில் வரப்போகின்றது. இப்பொழுது அந்த நினைவுகள் அனைத்தையும் விட்டுவிட்டு இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான திறமை, தொழில், முயற்சி போன்றவற்றின் மீது உன்னுடைய முழுமையான கவனத்தை செலுத்து. யாரும் உனக்காக இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை உன்னுடைய மனதில் முழுமையாக ஏற்றிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து முயற்சிகளையும் திறம்பட செய். நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நம்பிக்கையோடு இரு.